வணக்கத்துக்குரிய சிவாஜி channel நேயர்களே, கூண்டுக்கிளி வெளியான அதே நாளில் சிவாஜியின் நடிப்பில் உருவான தூக்கு தூக்கி திரைக்கு வந்தது. தூக்கு தூக்கி அடைந்த மாபெரும் வெற்றியில் கூண்டுக்கிளி தடுமாற்றம் கண்டது. மேடை நாடகமாக அரங்கேறியிருந்த தூக்கு தூக்கி நாடகத்தை ராயல் டாக்கீஸ் ஆர் பிரகாஷ் இயக்கத்தில் திரைப்படமாக தயாரித்தது. 1935ஆம் ஆண்டு திரைக்கு வந்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. 19 ஆண்டுகள் கழித்து இதே கதையை தூசி தட்டி மீண்டும் படமாக எம் ராதாகிருஷ்ணனின் அருணா பிலிம் தயாரித்தது. கொலையும் செய்வாள் பத்தினி, கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வராவிட்டாலும் தாய், சீர் கொண்டு வந்தால் சகோதரி, உயிர் காப்பான் தோழன் போன்ற பழமொழிகளை மைய கருவாக்கி இந்த படத்தின் கதை உருவாக்கப்பட்டிருந்தது. சிவாஜி படமென்றாலே நீளமான வசனங்கள் தான் இருக்கும் என்ற மரபை தூக்கி எறிந்து நகைச்சுவை காட்சிகளுக்கு மட்டும் முதன்மை கொடுத்து இந்த படம் உருவானது. டி.எம். சௌந்தரராஜன் பாடிய ஏறாத மலைதனிலே பாடல் சிவாஜியின் குரலைப் போலவே இருந்ததால் சிவாஜி ரசிகர்களுக்கு ஹைலைட் பாடலாக மாறியது. தூக்கு தூக்கி திரைப்படம் வெளியிட்ட அத்தனை திரையரங்குகளிலும் வசூல் வேட்டையை நடத்தியது. சில காரணங்களால் சென்னையில் படம் வெளியாகவில்லை. திருவள்ளூரில் வெளியானது. திருவள்ளூர் தியேட்டரில் திருவிழா கூட்டம் போல மக்கள் வெள்ளம் அலைமோதியது. 1954ஆம் ஆண்டு வெளியான படங்களில் வசூலில் அபார சாதனை புரிந்த படமாக தூக்கு தூக்கி விளங்கியது. சிவாஜியின் மார்க்கெட் ஜெட் வேகத்தில் உச்சாணிக்கு போனது. திமுகவின் கூடாரத்தில் சிவாஜி ஒரு அசைக்க முடியாத ஆற்றலாக மாறியிருந்தார். தூக்கு தூக்கியின் வெற்றியை தொடர்ந்து பல நிறுவனங்கள் சிவாஜியின் கால்ஷீட்டுக்காக தவம் கிடந்தன. மனம் போல் மாங்கல்யம் படத்தை தயாரித்த நாராயணன் அன்கோ பட நிறுவனத்தின் சார்பில் நாராயண ஐயங்கார் ஒரு படத்தை தயாரிக்க திட்டமிட்டார். அந்தோணி த்ரோலோப் என்கிற ஆங்கில எழுத்தாளர் எழுதிய ஒரு கதை தண்ணீர் சுமப்பவன். இந்த கதையை தற்செயலாக நாராயண ஐயங்கார் படித்தார். அதில் பல காட்சிகள் சிவாஜி நடிப்புக்கு தீனி போடும் வகையில் இருப்பதை ஐயங்கார் உணர்ந்தார். தண்ணீர் சுமப்பவன் கதையை தனது நிறுவனம் சார்பில் ஐயங்கார் தயாரிக்க முடிவு செய்தார். ஆங்கில பண்பாட்டோடு எழுதப்பட்டிருந்த இந்த கதையை தமிழ் பண்பாட்டுக்கு தக்கவாறு தனது கலைக்குழுவினர் மூலம் மாற்றினார் ஐயங்கார். தண்ணீர் தட்டுப்பாடு காலத்தில் ஊருக்குள் தண்ணீரை சுமந்து வந்து ஒருவன் விற்றுக் கொண்டிருந்தான். ஒருமுறை ஊருக்கு தண்ணீர் கொண்டு வர பல மைல்களுக்கு அப்பால் உள்ள ஏரிக்கு போகிறான். அங்கே புதையல் உள்ள ஒரு குகை பற்றி தெரிந்து கொள்கிறான். அது தொடர்பான ஒரு மெழுகுவர்த்தியும் அவனுக்கு கிடைக்கும். நடு இரவில் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் குகைகளில் இருந்த கொஞ்சம் பொக்கிஷங்களை அள்ளி வந்து பணக்காரன் ஆகிவிடுவான். செய்தி மன்னனுக்கு போகின்றது. தண்ணீர் சுமப்பவனை மிரட்டி குகை பற்றிய ரகசியங்களை மன்னன் தெரிந்து கொள்வான். மெழுகுவர்த்தி அணைவதற்குள் குகைக்குள் இருந்து வெளியேற வேண்டும். மன்னன் பேராசையில் மெழுகுவர்த்தி அணையும் வரை புதையலை அள்ளிக்கொண்டிருப்பான். மெழுகுவர்த்தி அணைந்துவிடும். குகையும் மூடிவிடுகின்றது. மன்னன் குகைக்குள் மாட்டிக்கொள்வான். இந்த கதையின் கதாநாயகன் அழகனாகவும் சுபாவத்தில் அருவருப்பு உள்ளவனாகவும் நடிக்க வேண்டும். நடிப்புக்கு மட்டும் தீனி போடும் இந்த வேடத்தில் சிவாஜி தான் கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என ஐயங்கார் முடிவு செய்தார். நரசு ஸ்டுடியோவில் ஒரு படப்பிடிப்பில் இருந்த சிவாஜியை பார்த்தார்.
சிவாஜியிடம் ஒரு வரியில் தண்ணீர் சுமப்பவன் கதையை சொன்னார். அந்த ஒரு வரி கதையே சிவாஜிக்கு மிகவும் பிடித்து போனது. மறுநாள் தனது அலுவலகத்தில் மீதி கதையை கேட்பதாக கூறி ஐயங்காரை அனுப்பி வைத்தார் சிவாஜி. மறுநாள் கையில் முன்பணத்துடன் சிவாஜியை பார்த்து மீதி கதையை சொன்னார். சுமார் 4 மணி நேரம் நடந்த இந்த கதை விவாதத்தில் சிவாஜி மெய் மறந்து ஐயங்கார் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார். முன்பணம் கொடுத்து சிவாஜியை ஒப்பந்தம் செய்தார் ஐயங்கார். நாராயணன் அன்கோவில் மனம் போல் மாங்கல்யம் படத்தில் கதாநாயகனாக நடித்த ஜெமினிக்கு ஐயங்காரின் அடுத்த படத்திலும் நடிக்க ஆசை. ஐயங்காரிடம் கேட்டு பார்த்தார். ஆனால் ஐயங்கார் சிவாஜிதான் கதாநாயகன் என்பதில் உறுதியாக இருந்தார். ஜெமினி கணேசன் வேறு ஒரு யுக்தியை கையாண்டு மீண்டும் ஐயங்காரிடம் வாய்ப்பு கேட்டார். இந்த செய்தி சிவாஜிக்கு போனது. ஒரு நடிகன் கதாபாத்திரத்தின் மீது ஈடுபாடு கொண்டு நடிக்க விருப்பப்படும் போது சக கலைஞனாக நான் அவருக்கு உதவ வேண்டும் என சிவாஜி முடிவெடுத்து ஐயங்காரை அழைத்து ஜெமினிக்கு அந்த வேஷத்தை கொடுங்கள் என பெருந்தன்மையாக விட்டுக் கொடுத்தார். ஐயங்கார் சிவாஜியின் மனதை கண்டு வியந்து இப்படியும் ஒரு மனித நேயமுள்ள கலைஞனா என பாராட்டி விட்டு சென்றார். ஆனால் ஐயங்கார் ஜெமினிக்கு அந்த கதையை எடுக்காமல் வேறு மாதிரியாக மாற்றி திரைப்படத்தை எடுத்தார். அந்த திரைப்படம் தான் கனவிலே கண் கண்ட தெய்வம். ஜெமினியின் திரை பயணத்தில் ஒரு மைல்கல் படமாக அமைந்தது இது.